மூணு விஷயத்துக்கு. முதலாவது அமல் செய்யறதுக்கு, அமல் செய்யறதுக்கு மட்டுமல்ல, முதலாவது அமல் செய்யறதுக்கு, ரெண்டாவது பாவத்தை விட்டுறதுக்கு, பாவத்தை விட்டுறதுக்கு, ஹராத்தை விட்டுறதுக்கு, மூணாவது சுய கட்டுப்பாட்டை கொண்டு வரதுக்கு. இது மூணுக்கும் முக்கியமானதொரு காரணம். இது மூணையும் செயல்படுத்தக்கூடிய, பின்னுக்கு இருந்து புஷ் பண்ணக்கூடிய ஒரு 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 ப்ரோக்ராம் ஒன்று எங்கள்கிட்ட இருக்குது. அதுதான் எங்கட உணவு கட்டுப்பாடு, எங்கட சாப்பாடு. தீனுக்கும் தீனுக்கும் தொடர்பு இருக்குது. இந்த பொதுவாகவே இஸ்லாத்துல பொதுவாகவே இஸ்லாத்துல ஹதீஸ்கள் கிதாபுகள் எடுத்து பார்த்தா விளங்கும், அதிகமாக சாப்பிடுறது பொதுவாகவே இஸ்லாத்துல வெறுக்கப்பட்ட செயல். நிறைய வயிறு நிறைய சாப்பிடுறது வெறுக்கப்பட்ட செயல். இதா ஷபி அல் பத்னு, இதா ஷபி அல் பத்னு, வயிறு ஃபுல்லா விரிச்சுதுன்னா ஜாஅத்தில் அஅதா, உடல் உறுப்புகளுக்கு பொடி பார்ட்களுக்கு பாவம் செய்யக்கூடிய உணர்வு, இந்த பாவத்துடைய உணர்வை தூண்டக்கூடிய தூண்டக்கூடிய ஹார்மோன்ஸ் உடம்புல சுரக்குது. இதா ஷபி அல் பத்னு, வயிறு நிறைஞ்சிடும் என்றா ஜாஅத்தில் அஅதா, உடல் உறுப்புகளுக்கு பாவம் செய்யற பசி எடுக்கும். இதா இதா ஜாஅல் பத்னு, வயிறு பசியோட இருந்தா ஷபிஅத்தில் அஅதா, உடல் உறுப்புகள் எல்லாம் சைலண்டா இருந்துடும். அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே நிறைய சாப்பிடுறது இஸ்லாத்துல கடுமையாக வெறுக்கப்பட்ட ஒரு செயல். இந்த நோன்புல செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம போறதுக்கு மிக முக்கியமானது ஒரு காரணம், பாவத்தோட முடியாததுக்கு மிக முக்கியமானது ஒரு காரணம் எங்கட சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள். நோன்பு என்று சொல்றது மூணு விதமான நன்மைகள் விட்டுட்டு போகணும் எங்கள்கிட்ட. ரமலான் முடிஞ்சா மூணு ரிசல்ட் எங்கட கையில் இருக்கணும். முதலாவது உள ஆரோக்கியம், மைண்ட் நல்ல கிளியர் மைண்ட்ல இருக்கணும், உள ஆரோக்கியம். ரெண்டாவது உடல் ஆரோக்கியம், மூணாவது ஆன்மீக ஆரோக்கியம். இது மூணுமே என்ன ரமலான்ல எனக்கு கிடைக்கல. என்ன நான் என்ன நோன்பு, உள ஆரோக்கியமும் இல்ல, உடல் ஆரோக்கியமும் கிடைக்கல, ஆன்மீகத்தில் எந்த விதமான ஆரோக்கியமும் இல்லண்டா இந்த மூணு ரிசல்ட்டும் இல்லாத நோன்பு என்ன நோன்பு? இந்த மூணையும் இந்த மூணு ரிசல்ட்டையும் எங்களுக்கு பெற்று தராத ரமலான் என்ன ரமலான்? எனவே அன்பின் இஸ்லாம் இரவுகளே, ரமலான திட்டமிடுவோம். ஃபாஸ்டிங், இந்த ஃபாஸ்டிங் இருந்தா பொதுவாக நார்மலி நாங்க ஒரு பிளட் செக்அப் ஒன்று எடுக்கிறதுக்கு நார்மல் இருக்கக்கூடிய ஃபாஸ்டிங்ல நாங்க விசேஷமான ஏற்பாடுகள் செஞ்சு, நான் இப்ப ஃபாஸ்டிங் இருக்க போறேன் என்று ஸ்பெஷலா தின்றதும் இல்ல, பன்னெண்டு அவர் ஃபாஸ்டிங் இருந்ததுனால ஃபாஸ்டிங் முடிக்கும் போது பெரிய ஏற்பாடுகள் செய்யறதும் இல்லை, சிம்பிளா போற மாதிரி. எங்கட ஃபாஸ்டிங் என்று வரும் பொழுது உடல் நச்சு பதார்த்தங்களை வெளியேற்றும் ப்ரொசஸ் நடக்கும் உடம்புள்ளுக்கு. ஃபாஸ்டிங் என்றது பசியில் இருக்கும் பொழுது நாங்க எங்க எங்கட இந்த ரமலானுடைய ஃபாஸ்டிங் நாங்க பசியில இருந்தால் நடக்கும். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இந்த பகல் முழுக்க பன்னெண்டு மணிச்சியாலம் பசிச்சிருக்கணுமே என்றதுக்கு சாப்பிடுறதல்ல சஹருடைய சாப்பாடு. சஹருடைய சாப்பாடு ஹதீஸ் சொல்லுது இன்னஹ பரக்கா, அது ஒரு பரக்கத்து, பரக்கத்துக்கு தின்றது. நிக்காஹுடைய மஜ்மால பேரிச்சம்பளமும் கல்கண்ணும் கொடுக்கிறது வயிறு நிறைய தின்றதுக்கு இல்லை, பரக்கத்து இனிப்ப கொண்டு ஆரம்பிங்க, அது பரக்கத்துக்கு கொடுக்கிறது, அத வயிறு நிறைய தின்றது கிடையாது. எனவே ஹதீஸ் சொல்லுது இன்னஹா பரக்கா, அது பரக்கத்துக்கு தின்றது. பகல் சாப்பாடு கால சாப்பாடு தின்ன கிடைக்காது என்றதுக்கு வயிறு நிறைய முட்கூட்டி தின்ற சாப்பாடு கிடையாது. எனவே அந்த பகல் முழுக்க பசியில் இருக்கணுமே என்று சஹர் திங்கிறதும், பன்னெண்டு மணித்தியாலம் கழிச்சு பகல் முழுக்க பசிச்சிருந்தோமே என்று இஃப்தார் செய்யறதும் உடல் ரீதியான ஆரோக்கியத்தையும் கெடுக்கும், உள ரீதியான ஆரோக்கியத்தையும் கெடுக்கும், ஆன்மீக ரீதியான ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். எனவே இஸ்லாமிய உறவுகளே, உள ரீதியான ஆரோக்கியம் உடம்பு பசியில போடுறதுல நடக்கும், நச்சு பதார்த்தங்கள் எல்லாம் வெளியேற்றும் ப்ராசஸ் பாடியில நடக்கும். அடுத்தது பாடி பார்ட்ஸ்கள் செல்ஃப் ரிப்பேர் செஞ்சு கொள்ளும். உடம்பினுடைய பகுதிகள் அதனுடைய மீள் சீர்திருத்தம் செஞ்சு கொள்ளும். ஒரு ரிப்பேர் ஒன்று நடக்கும், தன்னை தானே ரிப்பேர் செஞ்சு கொள்ளும். எப்ப எங்கட செமிபாட்டு தொகுதி ஆஃப்ல இருந்தால், காலையிலிருந்து அஞ்சு வரைக்கும் எங்கட செமிபாட்டு தொகுதி அது ஃபங்க்ஷன் ஆகாம அதப்படி அது ஸ்லீப்ல இருந்தா, அது ரெஸ்ட்ல இருந்தால் இந்த விஷயங்கள் நடக்கும். நச்சு பதார்த்தங்களை வெளியேற்றும், பொடி பார்ட்ஸ்கள் செல்ஃப் ரிப்பேர் செஞ்சு கொள்ளும். அதே போல ஒயிட் பிளட் செல் வெண்குருதி துணிக்கைகள் உடம்புல உடம்புல கிருமிகளை நீக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ் வெண்குருதி துணிக்கைகள் அதிகமாக ஆக்டிவாக ஆரம்பிக்கும் பொடி பசியோட இருந்தால் மட்டும்தான். இதுதான் ரமலான் சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியம். இப்படி பசியில் இருந்தா சயின்ஸ் சொல்லுது ஸ்ட்ரெஸ் குறையும், மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ் குறையும். ரமலான் முடிய மாஷா அல்லாஹ் வாப்பாக்கு இப்ப முந்தி மாறி முன்கோபம் எல்லாம் வாரில் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருக்குது என்றால் ஓகே. ரமலான் முடிய எத்தனையோ ஃபேமிலி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகி இருக்குதுன்னா அல்ஹம்துலில்லாஹ். உள ரீதியான ஆரோக்கியம், உள ரீதியான ஆரோக்கியம், மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகும் ரமலான்ல. இதனால தான் நிறைய ஹிஃபுல் மதரசாக்கள் லீவ் கொடுக்கிறது கிடையாது. நிறைய பாடம் மனன சக்தி மனன சக்தி ஏற்படும் ரமலான். எந்த ரமலான்? பசியில் இருக்கக்கூடிய ரமலான், காலை முதல் மாலை வரைக்கும் பசித்திருக்கக்கூடிய ரமலான். இது என்னோட மெமரி பவரை இம்ப்ரூவ் ஆக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், மைண்ட் கன்சன்ட்ரேஷனை கூட்டும், எதையும் நல்லா உள்வாங்கிலும் எதையும் நல்லா கிரகிக்கிற தன்மை மனிதனுக்கு ஏற்படும். இஸ்லாம் எங்களுக்கு காட்டின அந்த ஃபாஸ்டிங்க சரியாக செய்வோம் என்றா, அப்படி இல்லை என்றா அப்படி இல்லை என்றா நாங்க எங்களோட செமிப்பாட்டு தொகுதி அப்படி ஸ்லீப்பிங்ல இருக்கும் பொழுது திடீரென்று மகரிபுடைய நேரம் அதான் சொல்லும் பொழுது ஹெவி ஃபுட்டை கொடுத்தோம் என்றா எப்படி நாங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது எங்களை எப்படி எழுப்பாட்டினா நாங்க ரிலாக்ஸா எழும்புவோம். தலையை தடவி முள்ள தட்டி எழுப்பாட்டினா ரிலாக்ஸா எழும்புவோம். திடீரென்று அகட்டி ஒருத்தர் கதவை தடபடன்று தட்டி எழுப்பினா ஷொக்கா விடுவோம், டென்ஷன் ஆயிடுவோம், அந்த நாள் ஃபுல்லா தலைவலியாக இருக்கும். இது போல ஸ்லீப்பிங்ல இருக்கக்கூடிய செமிப்பாட்டு தொகுதியை மொல்ல எழுப்புறதுக்கு தான் இஸ்லாம் சொல்லுது, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, தண்ணியை குடிங்க. இதோட இதோட உடனே ஹெவி ஃபுட் எடுத்தா என்ன நடக்கும் என்றா, பசியில் இருக்கக்கூடிய செமிப்பாட்டு தொகுதி ஸ்லீப்பிங்ல இருக்கக்கூடிய இந்த இரைப்பை என்ன நடக்கும் என்றா, இந்த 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 வவுத்துள்ளுக்கு என்ன நடக்கும் என்றா இன்சுலின் ஸ்டோராக இருக்கும். இன்சுலின் ஸ்டோராக இருக்கும். இன்சுலின் ஸ்டோராக இருக்கிற நேரம் நாங்க மொல்ல மொல்ல அதை சுரக்க வைக்கிறதுக்கு ஈச்சப்பழம், தண்ணி, ஃப்ரூட்ஸ் என்று கொடுத்தா இன்சுலின் நோமலா மொல்ல மொல்ல ஸ்லோ மோஷன்ல சுரக்கும். எங்கட ஃபேனை போட்டா திடீரென்று அஞ்சு ஸ்பீடுக்கு சுத்தாது, சுத்தினால் பிரச்சனை, அது மொல்ல மொல்ல சுத்த ஆரம்பிக்கும். இன்சுலின் ஸ்டோர்ல இருக்கிற நேரம் திடீரென்று இன்சுலின் நிறைய சுரக்க முடியாது, சுரந்தா சுகர் லெவல் அதிகரிக்கும், கொலஸ்ட்ரால் கூடும், இரைப்பை கஷ்டப்படும். எனவே ரமலானுடைய இஃப்தார்களை திட்டமிடுவோம். திடீரென்று ஷார்டேஜ்களை எண்ணெயையும் கஞ்சையும் எல்லாத்தையும் போட்டு பல்க் பண்ணினா இரைப்பை கஷ்டப்படும். இரைப்பை கஷ்டப்பட்டா உடம்பு ஆரோக்கியம் இல்லாம போறது இரண்டாவது செய்தி. முதலாவது செய்தி, இரைப்பை நிறையும் பொழுது பாவத்துடைய உணர்வுகள் மனிதனுக்கு கூடும். இது ஏராளமான கிதாபுகள்ல நிறைய பெரிய பாடங்கள் எழுதியிருக்கிறாங்க. சாப்பாடு கூடுறது பாவத்துடைய உணர்வுகளை உள்ளத்தில ஊறச் செய்யும். எனவே அன்புக்குரியவர்களை, ரமலான திட்டமிடுவோம், ரமலான திட்டமிடுவோம். ஏதோ ஒரு ஈச்சப்பழத்தோட தண்ணியோட ஒரு ஃப்ரூட்ஸோட மகரிபுக்கு நடந்து வந்து போயிட்டு ஒரு டைம் ஒன்று கொடுத்து போட்டு எங்கட இன்சூரன்ஸ் சுரக்க வைக்கிறது ஆரோக்கியம். டைமே கொடுக்காம தூங்கின மனிதனை தட்டபடன் எழுப்புற மாதிரி எழுப்பினதோட இரைப்பை கஷ்டப்படுறது ஒன்னாவது. ரெண்டாவது, இன்சுலின் அளவுக்கு அதிகமாக சுரக்க வேண்டி வரும், சுகர் லெவல் கூடும், கொலஸ்ட்ரால் லெவல் கூடும். எனவே அன்புக்குரியவர்களே, ரமலான் என்றது மூணு விஷயம், மூணே மூணு விஷயம் ரமலான் என்றது.
ரெண்டு பக்கத்துல மூணு விஷயம். ஒன்று அமலுக்குரிய மாதம், ரெண்டாவது பாவத்துற்ற மாதம், மூணாவது செல்ஃப் கண்ட்ரோலை படிச்சு தர மாதம். இன்னொரு சைட்ல ரமலான பார்த்தா, இன்னொரு சைட்ல ரமலான பார்த்தா அன்புக்குரியவர்களே மூணு விஷயம். ஒன்று உள ஆரோக்கியம், ரெண்டாவது உடல் ஆரோக்கியம், மூணாவது ஆன்மீக ஆரோக்கியம். இது மூணும் இல்லைன்னா ரமலான்ல எந்த அர்த்தமும் கிடையாது. எனவே அன்புக்குரியவர்களே, ரமலான திட்டமிடுவோம். ஷெடியூலை நாங்க போடலண்டா எங்கட ஷெடியூலை சைத்தான் போடுவோம்.